வணக்கம். லோன் அக்கா, ஒரு சிலர் லோன் ஆத்தான்னு சொல்லி வீடியோ போடுதாங்க. நம்ம சாமியை குறை சொல்லக்கூடாது. சாமி தனக்குள்ளே வந்ததாக சொல்லிக்கக்கூடிய அந்த அக்காவை தான் குறை சொல்லணும். முதல்ல கூட நம்ம வந்து ஐயையோ அப்படிலாம் டக்குன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவங்க இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டிக்கு நடுவுலையே சாமி வந்துடுது. சாமி வந்து அது பாட்டுக்கு சாமி பேசிக்கிட்டு இருக்கு, சாமி இங்கிலீஷெல்லாம் பேசுது. பேட்டி எடுக்க வந்தவன் சாமியையும் சேர்த்து நக்கல் பண்ணிகிட்டு இருக்கான். அப்புறம் அவன் அப்படி தானே பண்ணுவான், வியூஸ்க்காக பண்ண தானே செய்வான். இந்த அக்காவுக்கு தான் அறிவு வேணும். சரி, ஒரு முறை தான் ஏதோ நம்ம வந்து சாமி வந்ததாக சொல்லிட்டோம், சரி அது வந்ததோ இல்லையோ அது அவங்களுக்கு தான் தெரியும். இதோட சாமியை உள்ளே இழுக்க வேண்டாம், நிறுத்திக்கும்னு இருந்திருக்கணும். அதையும் மீறி செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கும் சரி இது செஞ்சால் நம்ம கொஞ்சம் பிரபலமாகுவோம், இது மூலமாக எதுவும் நமக்கு நம்ம கஷ்டத்துக்காக ஏதோ காசு தாரேன்னு சொல்கிறாங்க அப்படின்னுங்கிறதுக்காக கூட செஞ்சுருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆமாம், மற்றபடி அவங்க கொடுத்த பேட்டியை பார்த்தப்போ சாமியெல்லாம் வரல, சாமி வந்ததாக இவங்களாவே தன்னை அப்படி நினச்சிக்கிடுறாங்க. சாமி வந்து இங்கிலீஷ் பேசுது, நகைச்சுவையெல்லாம் பண்ணுது அப்படின்னா அது சாமி கிடையாது. சாமி வந்ததாகவே தன்னைத்தானே நினச்சிக்கிடுறாங்க. சரி ரைட்டு, சாமியை வச்சு ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு வகையில் எல்லாருக்குமே தெய்வங்கள் தான் அருள் புரியுது, அவர்களுக்கு அருள் புரியட்டும். அந்த பையன் ஒருத்தன் வந்தானே, அவன் யார்? அவன் ஒரு ஒல்லிக்குச்சி, ஒரு ஈக்குச்சி தலையன், இந்த ஒட்டு முடியெல்லாம் ஒட்டிக்கிட்டு இது வந்து காசியில் போய் தன்னால் வளர்ந்த முடியுன்னா, அப்புறம் 2 மாதம் கழித்து இல்லை இல்லை இது ஒட்டு முடிதான்னா, அவன் பேர் பொசுக்குன்னு வரமுட்டைக்கு காளியை கொஞ்சம் தவறாக பேசியிருந்தான் நம்ம அவனையும் எதிர்த்து வீடியோ பேசணும். நீ என்னமும் பேசிட்டு போ, தெய்வங்களை தப்பாக பேசாத, காளியை தப்பாக பேசாதன்னு சொல்லி நம்ம அவனுக்கும் எதிர்த்து வீடியோ போட்டிருந்தான். இந்த அகோரி கிகோரின்னானே, அவன் பேர் சடக்குன்னு நேரம் வர முட்டைக்கு. ஆமாம், அப்படி ஒரு சிலருக்கு ஒரு நேரம் வரும்போது ஏதோ ஒரு வகையில் அவங்க முகம் வெளியே தெரியும். அந்த மாதிரி அந்த அக்கா இப்போ ஃபேமஸ் ஆகுதாங்க, ஆகட்டும், நல்ல விஷயந்தான். நம்ம இந்த வீடியோ போடுறதுக்கான காரணம் என்னென்னா, ஒருவேளை சாமி தான் வந்து பதில் சொல்லியிருக்குமோ அப்படின்னு நினச்சிருந்தோம். இப்போ உறுதியாக சொல்லுதேன், அப்படிலாம் கிடையாது. சாமி வந்ததாக நினச்சி இந்த அக்காவே சொல்லிக்கிட்டு தாங்க, பேசிக்கிட்டு தாங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி அங்கங்கே நிறைய பேர் உண்டு. நமக்கு ஒருத்தங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி திருச்செந்தூரில் முருகன் கிடையாது, குளச்சையில் முத்தாரம்மன் கிடையாது, எல்லோரும் என் வீட்டில் இருக்காங்க அப்படின்ட்டு வாய்ஸ் மெசேஜாக போட்டு தள்ளினாங்க. சரி, நம்ம வந்து யாரையும் சடக்குன்னு இப்படிலாம் பேசாதீங்க, மனம் திரும்புங்கள், அம்பாளிடம் மண்டியிடுங்கள், மன்னிப்பு கேளுங்கள்னு சொல்லி மன கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு ஓ அப்படியா அப்படியான்னு கேட்டுக்கிட்டேன். அந்த மாதிரி இவங்க இப்போ ஆத்தா என்கிட்ட தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. அதெல்லாம் சும்மா தான். ஆமாம், மற்றபடி தெய்வம் நம்ம இஷ்டத்துக்கு ஒரு பேசிக்கிட்டு இருக்கோம். நான் இப்போ வீடியோ பேசிகிட்டு இருக்கேன், பேசிகிட்டே இருக்கும்போது சாமி வருதுன்னு சொன்னால் அதெல்லாம் சும்மா. அது தெய்வத்தினுடைய அருள் அப்படிங்கிறது அது சாதாரண கிடையாது. அது சடக்குன்னுலாம் வராது. அதுதான். ஓகே.